மதுரையில் உள்ள KAG tiles ஷோரூமில் மாபெரும் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. ஒத்தக்கடை பைபாஸ் சாலையில் செயல்பட்டு வரும் KAG tiles ஷோரூமின் 5.0 டைல்ஸ் கண்காட்சி 3 நாட்கள் நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியில் KAG floor tiles, wall tiles, staircase tiles, parking tiles உள்ளிட்ட 2500க்கும் மேற்பட்ட டைல்ஸ் இடம்பெற்றுள்ளன. மேலும் இந்த கண்காட்சியின் சலுகையாக டைல்ஸ் வாங்கும் அனைவருக்கும் 30% தள்ளுபடி, 0% சுலப தவணை வசதி, 50,000த்திற்கும் மேல் டைல்ஸ் வாங்கும் ஒவ்வொருவருக்கும் 10% மதிப்புள்ள பாத் ஃபிட்டிங் உள்ளிட்ட பொருட்கள் சலுகை விலையில் வழங்கப்பட்டன. இதுகுறித்து பேசிய ஷோரூம் மேலாளர் கணேசன், தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கிளைகளில் KAG tiles கண்காட்சி நடைபெற்று வருவதாகவும் ஆத்தன்குடி உள்ளிட்ட விதவிதமான டைல்ஸ் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார்.
நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் டைல்ஸில் வந்து வால், ஃப்ளோர், எலிவேஷன், ரூஃபிங், கிச்சனுக்கு கிச்சன் ஸ்லாப், இந்த மாதிரி நிறைய நியூ அரைவல்ஸ் வந்து நம்ம டிஸ்பிளே வச்சுருக்கோம். நம்ம டைல் இன்றைக்கி டேட்டில் தேவைப்படுறவங்களுக்கு இன்றைக்கி லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னவோ அதை டிஸ்பிளே வச்சுருக்கோம். எக்ஸ்போவோட பெனிஃபிட்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 30% ஆஃபர் கொடுத்துட்றோம். அது போக வந்து டைலை வந்து இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைம் வந்து ஈஸி இஎம்ஐயில் சுலப தவணை முறையில் டைல்ஸ் வந்து நாங்கள் இப்போ சப்ளை பண்ண லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். நேற்றுலேருந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. தேர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுற வேல்யூக்கு 10% of MRP worth second division product வந்து ஃப்ரீயாக தரோம். ஸோ டைல் தேவைப்படுற கஸ்டமர்ஸ், இன்ஜினியர், பில்டர், ஆர்கிடெக்டர் எல்லாருமே இந்த எக்ஸ்போ வந்து விசிட் பண்ணி கலந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான பெனிஃபிட்டை எடுத்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.